எல்லாரும் பாருங்க, எவ்வளோ அழகாக அரளிப்பூ பூத்துருக்கு. வாழை மரம் பாருங்க. இந்த மாதிரி இடம் எங்கன்னா பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குது. தென்னை மரம். இந்த மாதிரி ஒரு இடம் எங்கன்னா பார்த்துருக்கீங்களா சொல்லுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது. அழகான ஏரி எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இது வாக்கியால் இங்கே தண்ணி போ நின்று போச்சு. அழகாக இருக்கும் இந்த ஏரியாவே அழகாக இருக்கும். எப்படி இருக்குது? என்னை விட்டுட்டு பா அவர் அவ்வளோ தூரம் நடந்து போயிட்டார். என்னை தேடிக்கிட்டே போகிறாராட்டு இருக்குது. நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இவ்வளோ நேரம் கேரளா மாதிரி இருக்குல்ல. என்னம்மா இருக்குதம்மா, எப்படிம்மா இருக்குதம்மா, சூப்பராக இருக்குல்ல. வேற லெவல். நடந்து போகிறேன். தூக்கு நாங்குருவி, அழகான மரம், அழகான தென்னை மரம். எப்படி இருக்கு இந்த இடம்? நிம்மதி இல்லையா? வாங்க என்னோட லைஃப்க்கு நேச்சுரலாக காட்டுறேன். ஹாப்பியாக இருங்க. நடந்து வந்த பாதை எப்படி இருக்கு, எப்படி இருக்கு? ஆனால் கொஞ்சம் பயமாக இருக்கு. இங்கே நிறைய பாம்பு இருக்கும். கருவேல காட்டுக்குள்ள இருக்கும் காணாங்குருவி ரெண்டு என்ன பேசுது. இங்கே வந்து என்ன போட்டிருந்தாங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஏதோ இது சோளம் மாதிரி போட்டிருக்காங்கல்ல, இதுக்கு முன்னாடி என்ன போட்டிருந்தாங்கன்னா, நான் ஒரு வீடியோ கூட போட்டிருக்குவேன். ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இங்கே வந்து இந்த கருப்பு கவுனி அரிசி இருக்குல்ல, அது போட்டிருந்தாங்க இந்த இடத்துல. இது தூக்குனாங்குருவி இருக்குது தெரியுமா? அழகாக இருக்கும். எனக்கு மனசு சரியில்லைன்னா நான் இங்கே தான் வந்துடுவேன். எங்கள் மாமியார் வீடு. அவர் முன்னாடி நடந்து போயிட்டுருக்காரு.
என்ன தனியாக பேசிக்கொண்டு இருக்கிற? கேரளாவா? ஹாய், என்ன கமெண்ட்ஸ் இப்போ தான் எனக்கு வருது. ஓ, அங்கே நெட்டு கிடைக்காது. ஹாய் சிஸ்டர், வணக்கம். கேரளாவா? இது பொய் சொல்லாத. இல்லைன்னா மாமியார் வீட்டுக்கு நடந்து போயிட்டுருக்கேன். அவர் முன்னாடி நடந்து போயிட்டுருக்காரு. மணி தம்பி, ரூபி வாங்க ரூபி. சரணண்ணா சாப்பிட்டாச்சா? சரணண்ணா கருப்பு கவுனி, நீ அதை கொஞ்சம் கவனி. ரேவதிமா தெரியுதா? இங்க பாருங்க, அழகா இருக்கு பனை மரம். தூக்குநாங்குருவி இருந்துச்சு இதுல. காட்டுட்டுமா? தூக்குநாங்குருவி, தூக்கணாங்குருவி இதுல இருக்கு. எவ்வளோ அழகா இருக்குல்ல.